ஓம் நம சிவாய. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நாம இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, பிரிந்து சென்ற கணவன் அல்லது மனைவியை அவங்களாவே மனம் திருந்தி தேடி வர வைக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த மாய ரூபிணி வசிய பிரயோக முறையை பற்றி தான் நான் இந்த வீடியோ பதிவில் முழு விளக்கத்தோடு சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐகான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இந்த வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அது இன்றைய சூழ்நிலைக்கு நிறைய நபர்கள் ஃபோன் பண்ணி கேட்குறதுனா, சாமி இந்த மாதிரி வந்து என்னுடைய கணவன் என்னை விட்டுட்டு போயிட்டார், இல்லை மனைவி விட்டுட்டு போயிட்டாங்க, இல்லை வேறு ஏதாவது விஷயத்தில் மாட்டிகிட்டு இருக்காங்க, இல்லை வேறு யாராவது சொல்லி கொடுத்து பிரித்து வச்சிருக்கிறாங்க, இப்படி மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க. நாங்களும் நிறைய பக்கம் போய் பார்க்குற சாமி, அவங்களும் மை தர்றாங்க, எந்திரம் தர்றாங்க, குடுவையெல்லாம் தர்றாங்க, அவங்களும் சொல்கிற மாதிரியான இதெல்லாம் செஞ்சு பார்க்கலாம். ஆனால் சொல்லிக்கக்கூடிய அளவுக்கு எந்த ஒரு பலனுமே வர மாட்டேங்குது சாமி, இதுக்கு ஏதாவது நல்ல ஒரு முறைகள் இருந்தால் சொல்லுங்கன்னு சொல்லி கேட்குறீங்க. அதே மாதிரி ஒரு சில மாந்திரிக தொழிலில் இருக்கிறவங்களும் சரி, ஒரு சில Arulvakku குறி சொல்கிறவங்களும் சரி கேட்குறது என்னன்னா, சாமி இந்த மாதிரியான விஷயத்துக்கு நிறைய பேர் வந்து கேட்குறாங்க, நாங்களும் என்னென்னமோ பூஜைகள் செஞ்சு பார்க்குறோம், ஆனால் சொல்லிக்கக்கூடிய அளவுக்கு பலன்கிறது கிடைக்க மாட்டேங்குது, இதுக்கு ஏதாவது நல்ல ஒரு சக்தி வாய்ந்த முறை இருந்தால் சொல்லித்தாங்கன்னு சொல்லி கேட்கறனால இந்த இந்த வீடியோ வந்து நான் முழு விளக்கத்தோட சொல்கிறேன். சரி, இது எப்படி பண்ணணும் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, செய்யறதுக்கு ஏற்ற நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, கிரகண நேரத்தில் பண்ணலாம், இல்லைன்னா அமாவாசை அன்னைக்கு நீங்கள் தாராளமாக பண்ணலாம். சரிங்களா? அப்போ அந்த அன்னைக்கு என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, சுத்தமான ஒரு வெள்ளருக்குன்னு குச்சி ஒன்று வந்து எடுத்து வச்சுக்கணும். அதை வந்து முறையாக சாபமெல்லாம் போக்கி வெள்ளருக்கு இதனுடைய வடக்கு திசையில் இருக்கக்கூடிய ஒரு நல்லா வந்து இருக்கக்கூடிய நல்ல செழிப்பாக இருக்கக்கூடிய ஒரு குச்சி ஒன்று எடுத்து வச்சுக்கிட்டு, ஒரு சும்மா வந்து என்னென்னா ஒரு முக்கால் அடி ஒரு அடிக்கு இருக்கிற மாதிரி அந்த மாதிரி எடுத்து வச்சுக்கணும். உலோக ஆயுதங்கள் எதுவும் பயன்படுத்தக்கூடாது. பயன்படுத்தாமல் அதை வந்து பத்திரமா எடுத்து வச்சுட்டு அதை வந்து முறையாக சுத்தி பண்ணிக்கணும். சுத்தி பண்ணிவிட்டு என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இது கூடயே வந்துட்டு சாம்பல், சுத்தமான ஜவ்வாது, அதே மாதிரி வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா கஸ்தூரி மஞ்சள், இந்த மூன்றையும் வந்து ஒன்றா சேர்த்து பூலாங்கிழங்கு தைலம் அதை வந்து எப்படி இறக்கணும் அப்படிங்கிறது இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் கொடுத்துருக்கேன், அதை பார்த்து தெரிஞ்சுக்கங்க. அந்த பூலாங்கிழங்குலேருந்து அதை வந்து முறையாக சுத்தி பண்ணி அதில் தைலம் இறக்கி அதை சேகரித்து வச்சுட்டு அதை வந்து இது கூட சேர்த்து நல்லா வந்து என்ன பண்ண கேட்டிங்கன்னா மெழுகு பதத்தில் இருக்கிற மாதிரி நல்லா வந்துட்டு அரைச்சிக்கணும். மெழுகு பதத்தில் இருக்கிற மாதிரி அரைச்சிக்கிட்டு இதை வந்து என்ன பண்ணு கேட்டிங்கன்னா, இதை அந்த குள்ளருக்குன்னு குச்சி வச்சுருக்கீங்க இல்லையா, அதில் வந்து நல்லா தடவி விட்டுறணும். நல்லா தடவி விட்டுட்டு நீங்கள் சுத்தமான இடத்துல பீடம் அமைக்கணும். தலை வாழைகளை விரித்து அதற்கு மேலே பச்சரிசி மாவு கூட்டி பரப்பி நான் இந்த வீடியோவில் ஒரு எந்திரம் ஒன்று கொடுத்துருக்கிறேன். இந்த எந்திரத்தை வரைஞ்சிட்டு அந்த எந்திரத்தினுடைய அந்த எந்திரத்துக்கு மேலே வந்துட்டு இந்த குச்சியை வச்சுட்டு நீங்கள் முறையாக அதற்குண்டான தூப தெய்வங்கள் படையெல்லாம் கொடுத்துட்டு ஊமத்தங்காய் இருக்கு இல்லைங்களா, ஊமத்தங்காய் எடுத்து அதில் இருக்கக்கூடிய உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த விதை நார்கள் எல்லாத்தையும் பூராத்தையும் போக்கிட்டு அதில் வந்து தீபம் ஏற்றணும். சரிங்களா? இப்போ கிரகண நேரத்தில் பண்ணுற மாதிரி இருந்தால் கிரகண நேரம் முடிகிற வரைக்கும் நீங்கள் மந்திர உச்சாரணங்கள் கொடுக்கணும். இந்த வீடியோவில் ஒரு மந்திரம் ஒன்று கொடுத்துருக்கிறேன். இந்த மந்திரத்தை வந்து கிரகண நேரத்தில் நீங்கள் பூஜை பண்ணுற மாதிரி இருந்தால் கிரகண நேரம் முடிகிற வரைக்கும் மந்திர உச்சாரணங்கள் கொடுக்கலாம். இதே நீங்கள் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா அமாவாசை நாள் அன்றைக்கி நீங்கள் ஆரம்பிக்கிற மாதிரி இருந்ததுன்னா பௌர்ணமி வரைக்கும் மந்திர உச்சாரணங்கள் கொடுக்கணும். சரிங்களா? இந்த மாதிரியான பூஜைகள் செய்து ஒரு வெண் பூசணிக்காய் ஒன்று சுற்றி உடச்சி போட்டுட்டு இதை வந்து எடுத்துகிட்டு போய் இந்த குச்சியை எடுத்துகிட்டு போய் சம்மந்தப்பட்ட நபர் பிரிஞ்சு போனவங்க வந்து உங்களுடைய கணவனோ அல்லது மனைவியோ அவங்க இருக்கக்கூடிய எல்லைக்குட்பட்ட பகுதியில் இருக்கக்கூடிய ருத்திர பூமியில் இருக்கக்கூடிய குழிக்கு மேலே வந்து இதை வந்து நட்டி விட்டுட்டு அங்கே இருக்கக்கூடிய தெய்வ தேவதைகளுக்கு சின்னதாக ஒரு படையல் கொடுத்துட்டு இந்த மந்திரத்தை இருபத்தொரு தடவை நூற்றி ஒரு நூற்றி ஒரு தடவை உச்சாடனம் கொடுத்துட்டு முறையாக சங்கல்பம் எடுத்துகிட்டு வந்துட்டிங்கனாலே பிரிஞ்சு போன கணவனோ அல்லது மனைவியோ அவங்களா வெகு விரைவில் தேடி வந்துருவாங்கன்னு சொல்லி சித்திர நூல்கள் குறிப்பிடப்பட்டிருக்கு. இதை முறையாக தக்கன குருமார்கள்ட்ட ஆலோசனை பண்ணிட்டு செய்து பலனடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோ உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய. குருவாழ்க, குருவே துணை.